ஆமா கொஞ்சம் வெயிட் பண்ணி இதே ஊர்ல தானே போவாஸ் இருந்தாரு போவாச ஓட்டினார் வெயிட் பண்ணாரு வெயிட் பண்ணாரு எதுக்காக எப்படியும் கத்தர் வந்து சந்திப்பார் ஆமே ஹாலலுவயா நம்ம என்ன சிலை தீர்மானம் நான் வைக்கிறது தான் சட்டம் நான் ஒரு தீர்மானம் தீர்மானம் எடுக்கிறது தப்பு கிடையாது அவன் புருஷனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் நம்ம எடுக்கிற தீர்மானத்தின் மித்தம் நாளைக்கு நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு முழு உத்தரவாதம் நம்மதான் அப்பொழுது ஒரு மனுஷன் தன் மனைவியோடு தன் இரண்டு குமாரோடு தேசத்திலே போய் சஞ்சரித்தான் அவன் தான் டிசைட் பண்றான் வேற வழியில் நாங்க என்னங்க பண்ண முடியும் நகோமியை கூப்பிட்டு கேட்கலாமா ஏன் இப்படி நீங்க பெத்தில விட்டு போறீங்க வாங்க நான் என்ன பண்ண முடியும் நான் என்ன பண்ண முடியும் ஆபிரகாம் எடுத்த தீர்மானத்தின் நிமித்தம் சாராலும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் எலிமலைக்கு எடுத்த தீர்மானத்தின் நிமித்தம் நகோமி கசப்பை கண்டாள் ஒரு ஆள் செஞ்ச காரியத்தை நிமித்தம் ஒரு குடும்பம் சஃபர் ஆகுது இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லானது இன்னைக்கு ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே அன்பு சகோதரா சகோதரி எஸ் நான் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுத்ததுனால இன்னைக்கு என் மனைவி பிள்ளைங்க அல்லது புருஷன் பிள்ளைங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க என்கிற நிலையில யாராவது இதை கேட்டு கொண்டிருக்கிறீங்களா தாவி இது அந்த தவறை மீண்டும் செய்யாமல் ஆண்டவர் ஆண்டவரிடத்துல போய் சரண்டர் ஆயிட்டா அதே போல இந்த நாளிலே எல்லாவற்றுக்கும் ஒரு சொல்யூஷனை கத்தர் வைத்துதான் இந்த சட்டத்தை உங்கள் காதுகள் கேட்க கத்தர் பேச வைத்து கொண்டிருக்கிறார் ஆமேன்னு சொல்லுங்க வார்த்தைக்கு இணங்கி பழகுங்கள் எலியாவை பார்த்தீங்களா எலியாவை நீ போய் கேரி தாட்டு நேர ஒளித்துரு உடனே எலியா டிமாண்ட் வச்சான்னா ஆண்டவர் அங்க டீ கடையாவது இருக்குமா ஆண்டவரை ஆமா அவரு போய் உட்கார்ந்து இருக்க சொல்லும் போது என்ன கேரண்டி கொடுக்கிறாரு தெரியுமா நான் உன்ன போஷிக்குவேன் ஒரு தேவ பிள்ளைக்கு தேவன் தருகிற அடிப்படை கேரண்டியா என்ன தெரியுமா நான் உன்னை காப்பாற்றுவேன் நான் உன்னை போஷிப்பேன் என்னத்தை உண்போம் என்றும் என்னத்தை குடிப்போம் என்றும் என்னத்தை உடுப்போம் என்று நீ கவலைப்படாத இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமப்பிதா அறிந்திருக்கிறார் அது வனாந்திரமோ கேரி தாட்டண்டையோ நான் உன்னை போஷிப்பேன் உன்னை போஷிக்கும்படிக்கு ஆமே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளை என்ன வேடுங்க அது உன்னை போஷிக்க காகம் என்ன பண்ணோம் நேர காலையும் மாலை அப்பவும் இறைச்சியும் கொண்டு வந்து அவங்க கிட்ட போட்டுட்டு போயிடும் ஒருவேளை காகம் வரலன்னா இப்படி ஒரு எண்ணம் மட்டும் நம்ம ஓங்கிட்டு வைங்களேன் கேரி தாட்டண்டை பக்கமே போகவே மாட்டோம் சரி கர்த்தருடைய தெளிவான வார்த்தைக்கு ஒருத்தங்க இணங்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் கேரண்டி இன்னைக்கு கர்த்தர் இதுதான் பேச வைக்கிறான் அவசரப்பட்டு போனா வாழ்வாதாரம் கேரண்டி கிடையாது எளிமலேக்கு எடுத்த தீர்மானம் ஒருவேளை நினைச்சிருக்கலாம் தான் எத்தனை பேர் ஒரே குடும்பம் தானே ஒரே இனத்தான் தானே ஒரே ஃபேமிலி தானே சொந்தக்காரன் போயிட்டான் பாரு போயிட்டான் பாரு நீயும் இருக்கிறீ இல்ல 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 இல்லை அவனுக்கு தெரியும் ஏன்னா அவன் யார் கீழே இருக்கிறான் தெரியுமா இஸ்ரவேலி தேவன் ஆகிய செட்டை அவன் செட்டை கீழே இருக்கான் அவனுக்கு தெரியும் இன்னைக்கு என் நிலைமை இப்படிப்பட்டதா இருக்கலாம் ஆமாம் கர்த்தர் என்னைக்கு இப்படி வைத்திருக்க மாட்டார் நாளைக்கு சூழ்நிலை மாறும் சூழ்நிலை மாறும் கொஞ்சம் சூழ்நிலை மாறிச்சா இல்லையா சூழ்நிலை மாறதுக்கு முன்னாடி உள்ளவன் மோவா தேசத்துல போய் சாப்பாடுக்காக போகிறான் சூழ்நிலை மாறினதும் மோவாவில் உள்ளவா பெத்லகேமில் இருக்கிற போவாசு கிட்ட சாப்பாட்டுக்காக வந்தாளா இல்லையா யார் வந்தது ரூத் இதுதான் காட்ஸ் பிளான் ஆமா நீ இன்னொருத்தங்க கிட்ட போய் கை நீட்டி நிற்பதல்ல அவருடைய திட்டம் கிட்ட ஆனா டிலே ஆகிறதுனால சில காரியங்கள் பஞ்சம் காற்று அடிக்கிறதுனால நம்ம அவசரப்பட்டு மோவா தேசத்துல போய் நிக்கிற சூழ்நிலை

சில ஆண்டவர் ரொம்ப சார்ந்து இருக்கு ரொம்ப சார்ந்து இருக்கிறவங்க இல்லனா ரூத்துக்கு ஏன் தன் தேவனை குறித்து சொல்ல வேண்டும் தன் பிள்ளைகளுடைய காரியத்தில் அவங்களால டிசிஷன் எடுக்க முடியல அவர் போனதுக்கு அப்புறம் அவங்க டிசிஷன் எடுக்கிறாங்க இந்த நிலையில் தான் வேதம் சொல்லுகிறது அதனுடைய ரூத்து ஒன்று ஆறுல தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆதாரம் அருளினார் என்று அவள் கேள்விப்பட்டு கைகளை உயர்த்தி வராமேன்னு சொல்லுங்க பெத்தலகமாய் உங்களை வைத்து இந்த வார்த்தையை சொல்றேன் இன்னைக்கு உங்க நிலைமைய பார்த்து உங்களை விட்டு போனவங்க நாளைக்கு உங்க நிலைமைய பார்த்து உங்க கிட்ட வருவாங்க நல்ல கரங்களை சட்டி எத்தனை பேர் இந்த வார்த்தை ஆமே பெத்தலகமே இன்னைக்கு உன் நிலைமைய பார்த்து உன்னை விட்டு போனவங்க நாளைக்கு உன் நிலைமைய பார்த்து உன்னை தேடி வரும் நாட்கள் வருகிறது நாமத்துல

அவர்களுக்கு ஆகாரம் மருளினாள் என்று கேள்விப்பட்ட அவங்க உங்களை விட்டு போனவங்க இருக்கிற இடத்துல உங்களை பத்தின செய்தி போகும் செய்தி போகும் வருவாங்க யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் கத்தர் ரெண்டத்தனையா கொடுத்ததும் எல்லாரும் வந்தாங்களா இல்லையா வந்தாங்களா இல்லையா எத்தனை பேர் நம்புறீங்க கத்தர் வர பண்ணுவா கத்தர் வர வளைப்பா

தொடருவதற்கு ஒருஷன் இருக்கலாம் அல்லது ரட்சிக்கப்படாத மனைவி இருக்கலாம் அவர்கள் எடுத்த தீர்மானத்தினால் நீங்களும் சஃபர் ஆகலாம் நீங்க ஆண்டவ சமூகத்தில் வரணும் ஒருவனை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சம்பவத்தை சொன்ன டைம் ஆயிரும் அந்த நாபால்கிட்ட தாவீது ஆட்களை அனுப்பும்போது நாபால் வந்து அவங்கள வந்து ஒழுங்காக ட்ரீட் பண்ண மாட்டார் உடனே தாவிதுக்கு என்ன வந்துடும் தெரியுமா கோபம் வந்துடும் கோபம் வந்துடும் தாவிது என்ன சொல்லிட்டு புறப்படுவார் தெரியுமா அந்த வீட்டில் ஒரு ஒரு நாயை கூட வைக்க வைக்கக்கூடாது அதாவது அவனை சாரதை எல்லாமே சாகடிக்கணும் அப்படிப்பட்ட ஒரு செயலை யார் பண்ணால் தெரியுமா நாபால் பண்ணான் இந்த நியூஸை கேள்விப்பட்டதும் நாபாலுடைய ஒய்ஃப் பேரனை அபிகாயில் என்ன பண்ணா தெரியுமா இவனால் அதாவது என் புருஷனால் இந்த வீட்டுக்கு ஒரு அழிவு வரும்னா என்னால் இந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய அழிவை என்ன பண்ணணும் தடுத்தாகணும் ஓடி போய் தாவித்துக்கு முன்பாக விழுகிறாள் இது போல தான் எல் எளிமலைக்கு போன்றவர்கள் எடுக்கிற தீர்மானத்தினால உங்கள் குடும்பத்தில் ஒரு கசப்பு ஒரு வருத்தங்கள் வருகிறது என்றாலே நீ ஓடி போய் ஆண்டோல் சமத்தில் விழுந்துருங்க ஆமே ஆமே அந்த கோபம் நீங்கிட்டுன்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு அந்த கோபம் நீங்கும் உங்களுக்கு வாழ்வுக்கான வாசல் திறக்கும் ஆமே நகோமிய போல கசப்பை சுமக்கிறவர்களுக்கு கத்தர் கொடுக்கிற வார்த்தை உன் காதுல நல்ல செய்தி வரும் கத்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து ஆகாரத்தை கொடுத்தார் என்கிற நல்ல செய்தி வரும் ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் ஆமே ஆலூயா